ஹாய் வீவர்ஸ், இங்கே பூச்செடியில் பாருங்கள், அரளிப்பூ இருக்குது. அப்புறம் செம்பருத்தி, அப்புறம் குண்டு மல்லி, அப்புறம் கத்திரிக்காய் பூ இப்போ தான் விட்டுருக்கு. இங்கே பாருங்கள், இங்கே ஒரு குண்டு மல்லி இருக்குது, இங்கே ஒரு குண்டு மல்லி இருக்குது. இது செம்பருத்தி செடி. அப்புறம் இது பெரண்டை. இங்கே பாருங்கள், இது டேபிள் ரோஸ், நல்லா அழகாக இருக்கும். இங்கே ஒரு செம்பருத்தி பூக்கிற மாதிரி இருக்குது. அதுக்கப்புறம் இங்கே ஒரு செம்பருத்தி நல்லா இருக்கும் பார்க்கறதுக்கு. இது கத்தாழை. இது வந்துட்டு கற்பூரவள்ளி. இங்கே பாருங்க கத்தாழை.